அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா தொழிலாளர் சங்கம் பொதுச் செயலாளர் இரணியப்பன், ஏஐசிடி மாநில அமைப்பு செயலாளர். அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் இருபது ஆண்டுகளாக பணிபுரிந்த தினக்கூலி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகிறோம். அதே மாதிரி இங்கே பணிபுரிய தொழிலாளர்களுக்கு வந்து சம வேலைக்கு சம ஊதியம், இங்கே நிரந்தர பணியாளர் செய்கிற அதே வேலையை இந்த தொழிலாளர்கள் வேலை செய்கிறதுனால தினக்கூலி தொழிலாளர் செய்யலாம், அவங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வேணுன்ற இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த போராட்டம் வந்து ஒரு காத்திருப்பு போராட்டமாக இன்றைக்கி தொழிலாளர்கள் வந்து துவக்கியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, தொடர்ந்து அரசுக்கு பலமுறை வலியுறுத்தி சட்டமன்ற முற்றுகை போராட்டம், இதுக்கு முன்னாடி கொடிக்கம்பத்தை வந்து இங்கேருந்து உள்ளேருந்து அப்புறப்படுத்தினாங்க, கொடிக்கம்பம் பெயர் பலகை, இதுக்கு எதிரான போராட்டம், இப்படி தொடர்ச்சியாக தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு வந்த சூழ்நிலையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களாம் பழி வாங்கி ஒரு பன்னெண்டுக்கு மேற்பட்டவர்களை வேலை நீக்கம் செஞ்சிட்டாங்க. இப்போ வந்து இந்த டைரக்டர் வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து உங்களுக்கு அரசுக்கு வந்து ப்ரொப்போசல் அனுப்பி உங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பெற்றுத்தரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இடையில என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த தினக்கூலி தொழிலாளர்கள் வந்து ஒப்பந்த தொழிலாளர்களாக மாற்றிட்டாங்க. அந்த ஒப்பந்த தொழிலாளர்களை அவங்க மாற்றுனதுனால இந்த தொழிலாளர்களுடைய பணி நிலைமை வந்து நிர்வாகத்துக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லாத நிலைமையை வந்து ஏற்படுத்திட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, இவங்க கம்பெனி ஆக்டில் இந்த தொழிலாளர்கள் கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி இந்த அரசாணை மூலமாக வெளியிட்டாங்க. இதனால் தொழிலாளர் மத்தியில் மிகப்பெரிய கொதிப்பு ஏற்பட்டு அவங்க இயக்குனர் போய் சந்திக்க போனாங்க. அப்போ இயக்குனர் என்ன சொன்னார்னா, எங்களால் வந்து இப்போ பணி நிரந்தரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது அரசு தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தொழிலாளர்கள் அதிருப்தி அடைந்து, இவ்வளோ நாள் நம்ம பணிபுரிந்தோம், நம்மளுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கலையே, தமிழக அரசு கூட தமிழக முதல்வர் கூட வந்து தேர்தல் வாக்குறுதியாக வந்து அரசு துறையில் பத்தாண்டு பணிபுரிந்தவங்களை பணி நிரந்தரம் செய்யணும் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் நம்ம இருபது ஆண்டுகளாக வேலை செய்கிறோம், இந்த ஆட்சியும் முடிய போகுது, இதுவரையிலும் நம்மளுக்கு வந்து பணி நிரந்தரமே செய்யலையே என்கின்ற ஒரு ஆதங்கமும் கொதிப்பும் தொழிலாளர் மத்தியில் ஏற்பட்டதன் விளைவாக ஏதாவது நம்ம பிரச்சனைக்கு பணி நிரந்தர விஷயத்துக்கு தமிழக முதல்வர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, அதாவது வந்து அவர் பதிலளிக்கணும், நம்மளுக்கு வந்து அந்த பணி நிரந்தரத்தை பெற்றுத்தரணும் அப்படின்ற கோரிக்கையோடும் சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற கோரிக்கை நிறைவேற்றணும். ஏன்னு சொன்னால், இவ்வளோ ஆண்டுகளாக உழை உழைத்த தொழிலாளர்களுக்கு வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் இருக்குது. இந்த சம்பளத்தை வச்சு இவங்க குடும்ப நடத்துக்கு மிகவும் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு காத்திருப்பு போராட்டத்தை வந்து தொழிலாளர்கள் வந்து துவங்கியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த இந்த போராட்டம் தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். கண்டிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பிரச்சனைகளை வந்து தலையிட்டு எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம், சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை ஒரு ஒருத்தவங்க எத்தனை வருஷம் வேலை செய்யுங்க?
இருபது வருடமாக வேலை செய்கிறோம்.
இப்போ என்ன அதிகாரி என்ன சொல்கிறாங்க?
அதிகாரிகள் வந்து பல்வேறு தொழிலாளருடைய பிரச்சனைகள் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் ஒப்பந்த தொழிலாளி கான்ட்ராக்டர் தான் அணுகணும், அதை வேலை நீக்கம் வந்தாலும் சரி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதான் அணுகுறாங்க. இப்போ அவங்க வந்து அதை தொழிலாளர்களுக்கும் வந்து காக்கி சீருடையில் தான் எல்லாமே இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து ஒப்பந்த தொழிலாளி ஆன பிறகு அந்த அந்த காக்கி சீருடை நீங்கள் போடக்கூடாதுன்னு வேறு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. இது தொழிலாளர் வாங்க மாட்டேன்னு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இல்லை இல்லை இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் போடுங்க, அதுக்கப்புறம் நான் மாற்றி கொடுக்குன்னு சொன்னார். அதை நம்பி இவங்க போட்டிருந்தாங்க. அது மாதிரி வந்து எந்த விஷயத்தை கேட்டாலும் இனிமேல் வந்து நீங்கள் ஒப்பந்ததாரன் தான் பேசணும், எங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் வந்து கைவிட பார்க்குறாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை நடவடிக்கை என்ன சார் உங்களுக்கு?
அடுத்த கட்ட நடவடிக்கை என்பதை விட எங்களுக்கு வந்து தீர்வு காண்ற வரையிலும் இதே இடத்துல உட்காருவோன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. காத்திருப்பு போராட்டமாக தொடங்கும்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் இரணியப்பன், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா தொழிலாளர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர்.
டிடி வந்திருக்கா? டிடி கிட்ட பேசுறீங்களா?
ம் ம் தோழர் ஏதாவது இன்னும் ஏஐஎஸ்டி மாநில துணைத் தலைவர், அந்த அடிப்படையில் சில கருத்து சொல்வார்.
டிடி நிற்கிறாரு.
மைக்கை விட்டு கரெக்டாகுமா? ஐயா சொல்லுங்க.
அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா தொழிலாளர்களுடைய போராட்ட களத்தில் இருந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். ஏஐசிசி சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவிலே பணிபுரிகின்ற இருபது ஆண்டுக்கு மேலே பணிபுரிகின்ற தொழிலாளர்களை உடனடியாக நிரந்தரம் செய்ய வேண்டும். சமீப காலத்திலே நீண்ட நாள் கோரிக்கையான அரசு ஊழியர் நீண்ட நாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி தொழிலாளி வர்க்கத்தால் இன்றைக்கு சிறந்த முதல்வர் என்று போற்றப்படுகின்ற அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், செவிலியர்கள் போராட்டத்தை கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் பணிபுரிகின்ற விலங்கு காப்பாளராக பணிபுரிகின்ற இந்த தொழிலாளருடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இங்கே பணிபுரிகின்ற பெரும்பான்மையான தொழிலாளர்கள் பெண் தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். ஒரு மாதம் பதினான்கு பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இந்த நிலையில தான் இருக்கிறார்கள். இந்த கோ நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த தொழிலாளருடைய வாழ்க்கை நிலைமையை மாண்புமிகு முதல்வர் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம், நம்பு நம்புகிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
ஏ கோபால், ஏஐசிசி மாநில துணைத் தலைவர்.